ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் அநேகர் ஜெப குறிப்புகளை அனுப்புறீங்க, அநேகர் சாட்சிகளை ஃபோன் மூலமா சொல்றீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே, நான் எவ்வளோ பிரயாசப்பட்டும் என்னுடைய குடும்பத்துல ஆசீர்வாதமே இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? எப்படிதான் அந்த ஆசீர்வாதம் வெளியே போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் குடும்பத்தை ஆசீர்வதித்து உன் பாத்திரத்தை நிரம்பி வழிகிறதாய் நான் மாற்றப் போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆம் பிரியமானவர்களே, உன் குடும்பம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை, உன் பிள்ளைகள் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை, உன் தொழிலிலே நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அங்க அதனாலதான் பாக்குறோம், உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. அப்ப இந்த நாள்ல சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு விருந்தை உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறார். ஒரு நல்ல விருந்தை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து உன் பாத்திரத்தை நிரம்பி வழியத்தக்கதாக ஆசீர்வாதத்தினால் நிரப்பப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்துல ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டதோ, என்னென்ன காரியங்களை நீங்க நிந்திக்கப்பட்டீங்களோ, என்னென்ன காரியங்களை நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, உடைந்து போனீங்களோ, நொறுங்கி போனீங்களோ, அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அந்த சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பந்தியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி உங்க தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, உன்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிய போகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட போகிறாய். உன்னுடைய பாத்திரத்தை நிரப்புகிறவராய் மாத்திரமல்ல, உன்னை அபிஷேகத்தினால் நிரப்புகிறவராக, ஆளுகை செய்கிறவராக, உனக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாகவே உன் தலையை நிமிர பண்ணும்படியான காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். ஏன் பயப்படுறீங்க? இதோ ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்க கூட இருந்து உங்களை அபிஷேகிக்கிறாரு. உங்களுடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்க போறாரு. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறாரு. அவர் நிரப்பிட்டார்னா அதை தடுத்து நிறுத்துபவன் யார்?
கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அவர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்து விட்டார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாள் உங்களுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிகிற நாள். இந்த நாளிலிருந்து உங்களுடைய குடும்பத்திலே நாளுக்கு நாள் நீங்கள் விருத்தி அடைகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா அவர் சத்துருக்களுக்கு முன்பாக விருந்தை ஆயத்தம் பண்ணி விட்டார். அவர் இந்த நாளில் உங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய போய் பண்ண போகிறார். பயப்படாதீங்க. பெரிய அதிசயங்கள் உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க தொழில சம்பவிக்க போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா, எங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாய், என் குடும்பத்தை நிரம்பி வழிகிற பாத்திரமாய், என் பிள்ளைகளை நிரம்பி வழிகிற பாத்திரமாய், என் தொழில் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்து என்னை பலப்படுத்த போறதற்காக, சத்துருக்களுக்கு முன்பாக இந்த நாள் ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. எதெல்லாம் தடைப்பட்டதோ அதையெல்லாம் நேர்த்தியா நீர் செய்து ஆண்டவரே உங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறீரையா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல ஆண்டவருடைய பிள்ளைகள் அதிக காரியங்களை வாஞ்சித்து உம்மை தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.